சங்கி என்றால் தோழன், நண்பன், திராவிடன் என்றால் திருடன். இப்படி கூறும் சீமான் உண்மையில் யார்? தமிழினம், தமிழ் மொழி, இன தூய்மைவாதம் என பேசிக்கொண்டே ஒரிஜினல் அக்மார்க் சங்கிகள் செய்யும் வேலைகளைத்தான் இதுவரை சீமான் செய்து வந்தார். இதனை மெய்ப்பிக்கும் வகையில் ஒவ்வொரு செயலிலும் தனது அசல் நிறத்தை காட்டியுள்ளார் சீமான். பலம் வாய்ந்த மாநில கட்சிகளை பாஜக எந்த நேரத்திலும் நேரடியாக எதிர்த்து அரசியல் செய்ததில்லை. மாறாக சீமான் போன்ற ஆட்களை வைத்து எதிர்க்கட்சி தலைவர்களையும் எதிர்க்கட்சி சித்தாந்தங்களையும் சிதைப்பதுதான் பாஜகவின் வேலை என்பது நடுநிலையாளர்களின் கருத்தாக உள்ளது. அந்த வேலையைத்தான் தமிழ்நாட்டில் சீமான் செய்துள்ளார் என்பதே அவர் மீது திராவிட அமைப்பினர் வைக்கும் குற்றச்சாட்டு. எப்படி என்றால், ஒரு தெருக்கூத்து நடைபெறும் போது கதாநாயகன் செய்யும் வீர சாகசங்களை முன்னதாகவே காமெடியன் வந்து செய்து காட்டி பார்வையாளர்களை சிரிக்கச் செய்வார். அந்த வேலையைத்தான் சீமான் இதுவரை செய்துள்ளார். பாஜகவின் அடிப்படை சித்தாந்தங்களை தமிழ் தேசியம் என்ற போர்வையில் முன்வைத்துத்தான் சீமான் பேசி வந்ததாகவே கூறப்படுகிறது. தமிழ்தாய் வாழ்த்தில் தொடங்கி பாஜக அரசு சிதைக்கும் நூறு நாள் வேலை திட்டம் என பாஜகவின் பிரச்சாரகராகவே மாறிவிட்டார். அந்த கட்சிக்கு ஆதரவாகவே ஒவ்வொரு கருத்தையும் சீமான் தெரிவித்து வந்துள்ளார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திமுக அரசையும் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் திமுக அரசின் திட்டங்களையும் சாடுவதும் சகட்டு மேனிக்கு குற்றச்சாட்டுகளை வைப்பதுமே சீமானின் டார்கெட். காலை சிற்றுண்டி திட்டத்தை கேலி செய்வது போன்ற அசைன்மெண்ட்டுகளை சீமான் கனகச்சிதமாக செய்துள்ளார். இதற்காக எந்த உச்சத்திற்கும் சென்று அவர் பேசுவார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியை விமர்சிக்கும் வகையில் பாடல் பாடியதும் அதை திரும்ப திரும்ப பாடி முடிந்தால் என்னை கைது செய்து பாருங்கள் என பேசியதும் கடந்த கால சான்றுகள். தன் மீது நடவடிக்கை எடுக்கும் காவல்துறை அதிகாரிகள், தன் மீது குற்றச்சாட்டை கூறும் பெண்கள் என அனைவர் மீதும் அவதூறு வார்த்தைகளை வீசுவதுதான் சீமானின் வேலையாக இருந்து வருகிறது என்பதே அவர் மீது வைக்கும் குற்றச்சாட்டு. இந்நிலையில் தான் ஒரு ஒரிஜினல் அக்மார்க் சங்கி என்பதை நிரூபிக்கும் வகையில் சீமான் பேசியுள்ளார். என்னை சங்கி என்று சொன்னால் காலில் இருப்பதை கழட்டி அடிப்பேன் என்று கூறிய சீமான், சங்கி என்றால் தோழன், நண்பன் என்றும் திராவிடன் என்றால் திருடன் என்றும் ஒரு புதிய விளக்கத்தை அளித்துள்ளார். நடிப்பது மட்டுமே நாடாள தகுதி என கூறிவிடக் கூடாது என ரஜினியை கடுமையாக விமர்சித்த சீமான் அவரை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பை கூட கூச்சமே இல்லாமல் சிரித்து கொண்டே விளக்கியதுதான் சீமானுக்கே உரிய தனி பெருமை.
இதன் மூலம் ஒன்று உறுதியாகி புலப்பட்டு விட்டதாக நடுநிலையாளர்கள் கூறுகின்றனர். சீமான் மீது கூறப்பட்டு வரும் குற்றச்சாட்டுக்களை மறுத்து அவருக்காக ஆண்டாண்டு காலமாக கடுமையாக உழைத்த தம்பிகள் சங்கி என்ற சொல்லுக்கு சீமான் கொடுத்த விளக்கத்தை பார்த்து தெறித்து ஓடுகின்றனர். பாவம், அவர்களும் எத்தனை நாள்தான் வலிக்காதது போல நடிப்பார்கள்.